கடைசியாக ஒன்றேன்னு சொல்லி முடிக்கிறார். அது என்ன அப்படின்னா seeman.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்போ நீ வேணா பாரு, பாரு தம்பி.
seeman என்னன்னா, சீமானுக்கு இன்னொரு அப்பா, இது எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஏழாவது அப்பா நினைக்கிறேன். இன்னொரு அப்பா கடைசி போயிட்டார். அவர் அல்லும தீவிரவாதி பாஷா.
லேடன் பேசுறியா? லேடன்னா பின் லேடன் பேசுறியா?
அப்பான்னு போட்டு போடுறியே, நான் கேட்கிறேன், இவன் அப்பானா? இந்த செத்து போற பிள்ளைலாம் இவையெல்லாம் நீ என்னன்னு சொல்லுவ?
அப்பா பாஷா அவர்கள்
ஆஹா
உயிரிழந்து விட்டார்கள் என்கிற துயரச் செய்தி அறிந்து நான் மிகுந்த மனவேதனை அடைந்தேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இவன் குடும்பத்தில் என்ன சொல்லுவ? அந்த குழந்தையுடைய குழந்தை முதல்ல இறந்துருக்குது, அவன் குடும்பத்தில் இருக்கிற அப்பாக்களை என்ன சொல்லுவ? என்ன பதில் சொல்லுவ? இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அதில் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த சீமானோட அப்பா இருக்கார்ல, புது அப்பா, யாரு? செத்து போன பாஷா, அல்லுமா பாஷா.
செல்ல வந்துட்டானுங்கல்ல, வாங்கடா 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 வாங்கடா.
அந்த ஆளு ஊர்ல க தட்டாத கோர்ட்டே கிடையாது. எல்லா கோர்ட்லையும் போய் எனக்கு பெயில் தாங்க பெயில் தாங்க நின்னாரு. லாஸ்ட்ல சுப்ரீம் கோர்ட்டு போனாப்ல. சுப்ரீம் கோர்ட்ல போய் என்ன சொன்னாங்க, இதே கதை தான், இவ்வளோ வருஷமா நாங்கள் ஜெயிலில் இருக்கோம், நீங்க எனக்கு கொஞ்சம் பெயில் கொடுங்கன்ட்டாங்க.
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்,
இவ்வளவு ஏன் சொரா மீன் முதற்கொண்டு இருக்குங்கிறான்.
ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
கடல்லே இல்லையா?
இந்த வழக்கை சல்மான் ருஷ்டி கொண்டு வராங்கன்னா, அந்த சல்மான் ருஷ்டிக்கு எவ்வளோ தெரியுமா சம்பளம்? எவ்வளோ தெரியுமா? ஒரு ஹியரிங்க்கு இருபது லட்ச ரூபா, இருபதுலேருந்து முப்பது லட்ச ரூபா கேட்பான். சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ் என்ன கேட்டாரு, என்ன கேஸ் அப்படின்னு, தொடர் குண்டுவெடிப்பு, எவ்வளோ பேர் இறந்து போனாங்க? ஐம்பத்தெட்டு பேர். எவ்வளோ பேர் காயமடைஞ்சாங்க? இரநூறுக்கு மேற்பட்டோர். இந்த ஆளுக்கு பெயில்ன்றது கொஸ்டினே கிடையாது, கிடையவே கிடையாது. ஓடி போண்டாங்க. எது சுப்ரீம் கோர்ட்டில் வெறும் ஆறு மாதம் முன்னாடி அடிக்காயிட்டு இருந்தாங்க.
மரியாதையா நில்லு, ஓட விடாத, நெஞ்சு வலிக்குதுடா.
இதுதான் சீமான் அப்பா, புதிய அப்பா. எது இந்த அல்லுமா பாசா இருக்கால, அதாவது அந்த அளவுக்கு இவங்க பாவம் பண்ணவனுங்க. கொண்டது ஃபுல்லாக கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் எங்கெங்கெல்லாம் மக்கள் கூடுவாங்களோ அங்கே வெடி வச்சு கொன்னுட்டு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் இருபத்தஞ்சு வருஷமா ஜெயிலில் இருக்கும், சோறு தின்னு தானே இருக்க,
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அப்புறம் என்ன பெயில் வேண்டியிருக்கு, ஓடி போனாலும் இவங்க அப்பனை பத்தி விட்டாங்க. இந்த அளவுக்கு அசிங்கம் பிடிச்சி செத்து போயிருக்காரு, இந்த அளவுக்கு பாவம் பிடிச்சி செத்து போயிருக்கேன். இவனை அப்பேன்னு சொல்றியே, உனக்கு ஓட்டு போடுற அந்த கூட்டத்தில் நினைச்சு நான் வெக்கப்படுறேன்ற.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.